எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம், சோர்வு இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தெரிவு செய்க. இரவு பகல் கிடையாது. தன்மை வெம்மை கிடையாது. விருப்பு வெறுப்பு. அகலாது போகாது தான் தவறானது. செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. கொடுங்கோல். ஒரு தோல் எதிர்ச்சொல் தருக. பொறுத்தவர். எதிர்ச்சொல் மேதை பேதை. நடுநிலை உலகம் எதிர்ச்சொல் சிறிய உலகம். புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் மேலான. எடுப்பு எதிர்ச்சொல் முடித்தல். துவ்வா எதிர்ச்சொல் பறித்தல். அழுக்காறு உடையவன்கண் எதிர்ச்சொல் பொறாமையற்றவன். இடர் எதிர்ச்சொல் இன்பம். இன்சொல் எதிர்ச்சொல் வன்சொல். நயமில என்பதற்கு எதிர்ச்சொல் நன்மை. மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இதற்கு எதிர்ச்சொல் வந்துட்டு கலைச்செல்வி கட்டுரை எழுதிடல். அனித்து எதிர்ச்சொல் தொலைவில். அரும்புதல் எதிர்ச்சொல் மெலிதல். உதித்த எதிர்ச்சொல் மறைந்த. சேவல் எதிர்ச்சொல் கோழி. மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழே. ஒப்புரவு என்பதன் எதிர்ச்சொல் உதவாமை. கேண்மை என்பதன் எதிர்ச்சொல் பகை. நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் குனிந்து. இன்னாச்சொல் என்பதற்கு எதிர்ச்சொல் இனிய சொல். அல் என்பதன் எதிர்ச்சொல் பகல். அவல் என்பதன் எதிர்ச்சொல் மேடு. தன்மை என்பதன் எதிர்ச்சொல் வெம்மை. பொருத்தமில்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. தேய்ந்து வளர்ந்து குழப்பம் தெளிவு நண்பர் செருணர். செருணர்னா பகைவர் பொருள். கரத்தல் மறைத்தல் தவறானது. இடும்பை எதிர்ச்சொல் இன்பம். பரிந்து எதிர்ச்சொல் வெறுத்து. கீழ்காணும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லை? நல்லார் தீயார் சரி. உபகாரம் உபத்திரம் சரி. ஈரம் காய்ந்த காணுமே காணாதே. ஈரம் வராது. முடிகினான் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? நிறுத்தினான். கைக்கிளை ஒருதலைக் காமம் எதிர்ச்சொல். பற்றுக எதிர்ச்சொல் பற்றுவிடல். பொய்த்தாலும் எதிர்ச்சொல் பொய்யாதே. தலையாயது எதிர்ச்சொல் முதன்மையானது. பாஷையறிவுடையோர் எதிர்ச்சொல் சாதுரியமாகப் பேசுவோர். ஊறு எதிர்ச்சொல் துன்பம். ஆழி என்பதன் எதிர்ச்சொல் விரும்பின். கடைக்கொட்க என்ற எதிர்ச்சொல் கடைசியில். சுரம் என்பதன் எதிர்ச்சொல் பாலை.
வாழிய என்ற எதிர்ச்சொல் ஒழிக. நுண்மை என்பதன் எதிர்ச்சொல் பருமை. நன்மை என்பதன் எதிர்ச்சொல் தீமை. மலர்தல் என்பதன் எதிர்ச்சொல் கூம்புதல். சிறுவன் என்பதன் எதிர்ச்சொல் சிறுமி. தோழி என்பதன் எதிர்ச்சொல் தோழன். மேலவர் என்பதன் எதிர்ச்சொல் கீழவர். அருகுற என்பதன் எதிர்ச்சொல் தொலைவில். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் கோபம். பீடு என்பதன் எதிர்ச்சொல் இழிவு. சோம்பல் என்பதன் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. உதித்த என்பதன் எதிர்ச்சொல் மறைந்த. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. இளமை என்பதன் எதிர்ச்சொல் முதுமை. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். இரவலர் என்பதன் எதிர்ச்சொல் புரவலர். ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. எதிர்ச்சொல் பொறுத்துக. அணுகு விலகு ஐயம் தெளிவு ஊக்கம் சோர்வு உண்மை பொய்மை. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் சேர்த்தல். படுகர் என்பதன் எதிர்ச்சொல் மேடு. இரவலர் என்பதன் எதிர்ச்சொல் புரவலர். எளிது என்பதன் எதிர்ச்சொல் அரிது. காய் என்பதன் எதிர்ச்சொல் கனி. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. இரவலர் எதிர்ச்சொல் புரவலர். காடுருவாக்கி என்பதன் எதிர்ச்சொல் காடழித்து. தொன்மை என்பதன் எதிர்ச்சொல் புதுமை. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. எளிது என்பதன் எதிர்ச்சொல் அரிது. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. எள் என்பதன் எதிர்ச்சொல் இரவு. உதித்த என்பதன் எதிர்ச்சொல் மறைந்த. ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. உண்மை என்பதன் எதிர்ச்சொல் பொய்மை. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் உயர்வு. இசை என்பதன் எதிர்ச்சொல் வசை. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் சேர்த்தல். இடும்பை எதிர்ச்சொல் இன்பம். அணுகு எதிர்ச்சொல் விலகு. கள்ளுண்டு எதிர்ச்சொல் கள்ளில்லை. இருநிலம் எதிர்ச்சொல் சிறிய நிலம். ஏற்றம் எதிர்ச்சொல் இரக்கம். பரிதி எதிர்ச்சொல் சந்திரன். இம்மை எதிர்ச்சொல் மறுமை. சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. எளிது எதிர்ச்சொல் அரிது. ஐம்பெருங்காப்பியம் எதிர்ச்சொல் ஐஞ்சிறுகாப்பியம். நகுதல் எதிர்ச்சொல் அழுதல். இடர் எதிர்ச்சொல் இன்பம். களர்நிலம் எதிர்ச்சொல் திருந்திய நிலம். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லள். ஒருமை எதிர்ச்சொல் பன்மை. மிசை எதிர்ச்சொல் கீழே. ஈதல் எதிர்ச்சொல் ஏற்றல். அரும்புதல் அரும்புதல் எதிர்ச்சொல் விரிதல். அனித்து எதிர்ச்சொல் அணுகு எதிர்ச்சொல் விலகு. ஊக்கம் எதிர்ச்சொல் சோர்வு. அஃறிணை எதிர்ச்சொல் உயர்திணை. பேதையார் எதிர்ச்சொல் அறிவுடையார். நல்கும் எதிர்ச்சொல் தராது. ஊக்கம் எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம் எதிர்ச்சொல் சோர்வு. நீக்குதல் எதிர்ச்சொல் சேர்த்தல். இனிய எதிர்ச்சொல் இன்னாத. சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. மருள் எதிர்ச்சொல் தெருள். விசனம் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. அல்லவை எதிர்ச்சொல் நல்லவை. மாணவன் எதிர்ச்சொல் மாணவி. சீழ்க்காற்று என்பதன் எதிர்ச்சொல் புயல். அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. எதிர்ச்சொல்லை பொறுத்துக. அணுகு விலகு ஐயம் தெளிவு ஊக்கம் சோர்வு உண்மை பொய்மை. வனப்பு எதிர்ச்சொல் அழகின்மை. ஓர்தல் எதிர்ச்சொல் அறிவற்ற. எள் எதிர்ச்சொல் இரவு. உழவன் எதிர்ச்சொல் உழத்தி. தொன்மை எதிர்ச்சொல் புதுமை. ஐயம் எதிர்ச்சொல் தெளிவு. உண்மை எதிர்ச்சொல் பொய்மை. இடராழி எதிர்ச்சொல் இன்பக்கடல். உண்மை எதிர்ச்சொல் பொய்மை. மிசை எதிர்ச்சொல் கீழே. இன்சொல் எதிர்ச்சொல் வன்சொல். விண்ணம் எதிர்ச்சொல் சேதமற்ற. உதித்த எதிர்ச்சொல் மறைந்த. நல்கினாள் எதிர்ச்சொல் எடுத்தாள். சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. இரவலர் எதிர்ச்சொல் புரவலர். கிளை எதிர்ச்சொல் பகைவர். எளிது எதிர்ச்சொல் அரிது. நீக்குதல் எதிர்ச்சொல் சேர்த்தல். அல் எதிர்ச்சொல் பகல். ஐயம் எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம் எதிர்ச்சொல் சோர்வு. அருகுற எதிர்ச்சொல் தொலைவில். அணுகு எதிர்ச்சொல் விலகு. நன்மொழி எதிர்ச்சொல் தீமொழி. எத்தனிக்கும் எதிர்ச்சொல் முயலாமை. இளமை எதிர்ச்சொல் முதுமை. எதிர்ச்சொல்லை பொறுத்துக. எளிது அரிது ஈதல் ஏற்றல் அந்நியர் உறவினர் இரவலர் புரவலர். புதுமணல் எதிர்ச்சொல் பழமணல். இயற்கை எதிர்ச்சொல் செயற்கை. மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழே. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. தூற்றும்படி எதிர்ச்சொல் போற்றும்படி. செல் எள் எதிர்ச்சொல் இரவு. வெற்பு எதிர்ச்சொல் பள்ளம். பிணி எதிர்ச்சொல் இன்பம். உதித்த எதிர்ச்சொல் மறைந்த. சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. பேதையார் எதிர்ச்சொல் அறிவுடையார். அந்நியர் எதிர்ச்சொல் உறவினர். எளிது எதிர்ச்சொல் அரிது. புரவலர் எதிர்ச்சொல் இரவலர். ஈதல் எதிர்ச்சொல் ஏற்றல். நீக்குதல் எதிர்ச்சொல் சேர்த்தல். நொய்மை எதிர்ச்சொல் திண்மை.